அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நல குணத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் அதை பற்றி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சிக்கிட்டே இருக்காங்க.
இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கும்பம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற காமெடி பண்றீங்க, எங்களை பார்த்து இருக்கீங்களான்னு கேட்டீங்களா கூட பரவாயில்ல, நலமா இருக்கீங்களான்னு கேட்குறீங்களே அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க கும்பம் ராசிக்காரர்களே. நான் ஒன்றும் காமெடிக்கெல்லாம் உங்ககிட்ட கேட்கலைங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்ப நிலையெல்லாம் மாறப்போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில நிம்மதி நிலைச்சிருக்க போகுது. மனக்குழப்பம் காணாம போக போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே காணாம போக போகுதுங்க. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க.
நம்மளுடைய கும்பம் ராசிக்கார அன்பர்கள் எங்கிருந்தாலும் நலமாக வாழ வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து இந்த பதிவு தொடங்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதிக்குள் கஷ்டங்கள் நீங்கி சந்தோஷமான வாழ்க்கை துவங்க இருக்கு. கிரக நிலைகள் சாதகமாக இருப்பதால் சனி பகவான் ஓய்வெடுக்க போகிறாருங்க. சனி ராசிக்கு அதிபதியாக இருப்பதால் ஆரோக்கியம் சீராக இருக்கும். குரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதி வரை உள்ள பலன்கள், கிரக நிலைகள், நட்சத்திர பலன்கள் மற்றும் பரிகாரங்கள் பற்றி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போறோங்க. நீங்கள் கடந்து வந்த கஷ்டங்கள் நீங்கி சந்தோஷமான வாழ்க்கை அமைய போகுது.
உங்களுடைய ராசியில் நல்லதெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குதுங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும். தொழிலில் வளர்ச்சி பெறும். குடும்பத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானம் வரும். குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் விரதம் இருந்து வழிபட வேண்டும். சுக்கிர மங்கள யோகத்தால் திருமண முயற்சிகள் கைகூடும். வீட்டில் சனி பகவான் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அரசாங்க ஆதரவு கிடைக்கும். ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். கிரக நிலைகள் சாதகமாக இருக்கு. சனியின் தாக்கம் குறையுது. அதிர்ஷ்டம் உண்டாகுது. கஷ்டங்கள் வந்தாலும் துவண்டு போகாம முயற்சி செய்து இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும். மற்றவர்களால் முடியாது என்று நினைக்கும் வேலையை கூட எளிதில் உங்களால் இனி வரக்கூடிய காலங்களில் செய்து முடிக்க முடியும். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் பெருகும். வீட்டில் மகிழ்ச்சி நிலவும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். உறவினர்களால் நன்மைகள் உண்டாகும். குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறுவதாக செய்யும் திறமை உங்களுக்கு இருக்கு. வரப்போவதை முன்னரே அறிந்து செயல்படும் குணம் கொண்ட கும்பம் ராசி அன்பர்களே, நீங்கள் எங்கிருந்தாலும் நலமாக வாழ வேண்டும் என்று கடவுளிடம் பிரார்த்தனை செய்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதிக்குள் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் நீங்கி சந்தோஷமாக இருப்பீங்க. கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. அரசாங்க காரியங்கள் சாதகமாக முடியும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். தடைப்பட்ட திருமணம் கைகூடி வரும். உத்தியோகத்தில் உற்சாகமாக செயல்பட போகிறீர்கள். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வுக்கான வாய்ப்புகள் அதிகம். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகமாக கிடைக்கும். போட்டிகளை முறியடிப்பீர்கள். வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் வரும். குடும்பத்தை நிர்வாகம் செய்யும் பெண்களுக்கு மகிழ்ச்சியான நாட்கள். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலையில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சனி வக்ரத்தில் இருப்பதால் தடைப்பட்ட காரியங்கள் முடியும். மனதில் இருந்த சஞ்சலம் விலகும். அதிர்ஷ்டம் உண்டாகும். அதிகம் பேசுவதை தவிர்க்கவும். மற்றவர்கள் சொல்வதை நம்புவதற்கு முன்பு யோசிக்கவும். வாடிக்கையாளர்களின் தேவைகளை புரிந்து கொண்டு தொழிலை விரிவுபடுத்த போறீங்க. சனி உங்கள் ராசிக்கு அதிபதி. அவர் ராசிக்கு ஒன்றாம் இடத்தில் இருக்கிறார். குரு மூன்றாம் இடத்தில் வலிமை கொடுக்கிறார். சூரியன் பத்தாம் இடம் வேலைக்கு வாய்ப்பு உதவுகிறார். செவ்வாய் உடல் சக்தியை மேம்படுத்துகிறார். புதன் பணவரவை பண்ணு பண்ணுவார். உத்தியோகத்தில் துணிச்சலாக சில வேலைகளை செய்து வெற்றி பெறுவீர்கள். சக ஊழியர்களால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. குரு ஆறாம் இடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். குரு வக்ரம் அடைந்திருந்தால் உங்கள் வாழ்க்கையில் நல்லதெல்லாம் நடக்கப் போகிறது. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு அகலும். நெருக்கம் அதிகமாகும். வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைக்கும். புதியவர்களுடைய நட்பு கிடைக்கும். பெண்களுக்கு செயல்பாடுகளில் வேகம் காட்டும். மாணவர்கள் கல்வியில் கூடுதல் கவனம் தேவை. போட்டித் தேர்வுக்கு தயாராக இருக்கும் மாணவர்களுக்கு போட்டியில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. கையில் தாராளமாக காசு புழங்கும். பணவரவு சிறப்பாக இருக்கும். பணத்தை பத்திரப்படுத்த இருந்த தடைகள் எல்லாம் விலகப் போகிறது. யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். ஏமாற்றத்தை சந்திக்க வாய்ப்பிருக்கு. உத்தியோகத்தில் இடமாற்றம் வரலாம். வியாழக்கிழமை தோறும் விரதம் இருந்து குரு பகவானை வழிபட வேண்டும். திசை மாறிய தென்முக கடவுளை வழிபட்டால் நன்மைகள் உண்டாகும். விருச்சிகம் ராசியில் சுக்கிரன் இருக்கிறார். சுக்கிர மங்கள யோகம் உருவாகிறது. தொழில் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்கள். குடும்பத்தை விட்டு வெளியூரில் போய் தங்குவதற்கு சூழ்நிலை வரும். மறைமுக எதிரிகள் மறைந்து போவார்கள். கொடுக்கல் வாங்கலில் மிக மிக எச்சரிக்கை தேவை. குடும்ப பெண்களுக்கு ஆனந்தத்தை அள்ளி அனுபவிக்கக்கூடிய நேரம். நீண்ட காலமாக நினைத்திருந்த ஆசைகள் நிறைவேறும். பிள்ளைகளின் அனுசரணையும் குடும்பத்தின் ஒத்துழைப்பும் மகிழ்ச்சி கொடுக்கும். வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்களாய் இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த மாதம் நல்லதாக அமையும். இது நல்ல நேரம். குறைந்த விலைக்கு வாங்கிய இடம் அதிக லாபம் கொடுக்கும். புதிய கூட்டாளிகள் வந்து சேருவார்கள். அரசாங்க வழியில் சலுகைகள் கிடைக்கும். கும்பம் ராசி ஆண்களுக்கு பொறுப்பு அதிகமாகும். பதவி உயர்வு கிடைக்கும். விருச்சிகத்தில் புதன் தொழில் ஸ்தானத்துக்கு வருகிறார். புத ஆதித்ய யோகம் உண்டாகிறது. அரசு வழியில் நன்மைகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் முயற்சிகளுக்கு பலனுண்டு. ஊர் மாற்றம், வீடு மாற்றம் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள், திடீர் பணவரவு இருக்கும். பழைய பிரச்சனைகள் சுத்தமாக விலகும். குடும்பத்தில் உங்களுடைய வாழ்க்கைக்கு மதிப்பு மரியாதை அதிகமாகும். தைரியம் தன்னம்பிக்கை அதிகமாகும். சின்ன சின்ன கவலைகள் இருந்தாலும் மொத்தத்தில் இனி வரக்கூடிய காலம் நல்ல காலம்தாங்க. அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலாளர்கள் கிட்ட நல்ல பெயர் கிடைக்கும். ஃபைல் சம்பந்தப்பட்ட வேலைகள் சுமூகமாக முடியும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அரசு அதிகாரிகளுக்கு மிக மிக சாதகமான நாட்களாக இந்த நாட்கள் இருக்கும். தனியாரில் வேலை பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக ப்ராஜெக்ட் கிடைக்கும். வேலையில் நிரந்தரம் கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்குங்க. தொழில் செய்கிறீங்க அப்படின்னாங்க புதிய புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வாழ்க்கையுடைய வரவு அதிகமாகுது. தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட போகுது. மாணவ மாணவிகளுக்கு போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். பெண்களுக்கு பிரச்சனைகள் குறையும். வெளி வட்டத்தில் மதிப்பு மரியாதை கூடும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். எடுக்கும் காரியங்கள் அனுகூலமாக முடியும். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் பெருகும். வீட்டில் மகிழ்ச்சிக்கு நிம்மதிக்கும் குறைவே இல்லை. பெண்களால் நன்மைகள் உண்டாகும். புதிய ஆடை ஆபரணங்களை சேர்க்க வாய்ப்பு இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள சந்தோஷம் இரட்டிப்பாக இருக்குங்க. இது நாள் வரைக்கும் உங்கள் குடும்பத்தில் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்களில் தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. உங்கள் கைக்கு பணம் திரும்ப கிடைக்க போகுதுங்க. வங்கி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். பங்குதாரர்கள் கிட்ட இருக்கக்கூடிய சண்டை சச்சரவு மாறும். பணத்தை அதிகமாக பார்ப்பீங்க. பணத்தை சேமிக்கவும் தெரிஞ்சுக்குவீங்க. வீட்டில் மன அமைதி உண்டு. வீட்டில் வேலைகள் சுலபமாக முடியும். உறவுகளுக்கு இருக்கக்கூடிய சண்டைகள் மறையுது. நீங்கள் போட்டு வச்ச திட்டங்கள் எல்லாமே வீட்டில் முன்னேற்பாடுகள் எல்லாமே சரியாகும். தடைபட்ட திருமணம் கைகூடி வரும். குடும்பத்துடன் கோவிலுக்கு சென்று பிரார்த்தனை நிறைவேற்ற வாய்ப்பு இருக்கு. உத்தியோகத்தில் உற்சாகமாக செயல்படுவீர்கள். உங்களுடைய ஆலோசனை நிர்வாகத்திறனால் ஏற்ப ஏற்றுக்கொள்ளப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வுக்கான சலுகைகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். சக ஊழியர்களிடம் செல்வாக்கு அதிகமாகும். தொழில முன்னேற்றம் ஏற்பட போகிறது. பணவரவு அதிகமாக கிடைக்கும். திடீர் வருமானம், போனஸ் கிடைக்கும். பேங்க்ல சேமிப்பு அதிகப்படுத்துவது எல்லாமே அதிகமாக கிடைக்கும். பணத்தை பற்றி குறைவு கிடையாது. ஆனால் செலவு வந்து நீங்க கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு இருக்கும். போட்டிகளை முறியடிப்பீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தும் முன் யோசித்து செயல்படுவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உறவுகள் ரீதியா அன்பு அதிகமாகுது. முன்பிருந்த சண்டை குறையுது. பிரிஞ்சு போன உறவுகள் எல்லாருமே திரும்ப வந்து ஒன்று சேர போகிறாங்க. குடும்பத்தினரின் ஆலோசனையை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள போகிறாங்க. உறவினர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலையில எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க போகுது. அதிகாரம் அதிகமாகும். அரசாங்க வகையில் அனுகூலம் உண்டு. உழைப்பால உயர்வு வரும். யோகமான நாள். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க. குழப்பங்கள் விலகும். வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஆதிக்க சக்தி அதிகமானது. நிதானமாக செயல்பட்டு நிதானத்தை சாதிப்பீங்க. நினைச்சதெல்லாமே நடந்துருங்க. கடந்த கால நெருக்கடிகள் விலகும். தடைப்பட்ட வேலைகள் நடக்கும். பணப்புழக்கம் அதிகமாகும். அதிகம் பேசுவதை தவிர்க்கணும். அடுத்தவர்கள் சொல்வதை நம்புவதற்கு முன் யோசிக்கணும். வாடிக்கையாளர்களின் தேவைகளை புரிந்து கொண்டு தொழிலை மூவ் பண்ணுங்க. துணிச்சலாக சில வேலைகளை செய்து வெற்றி பெறுவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்க போகுது. குழந்தைகளுக்கு கல்வியில கவனம் அதிகமாகுது. உங்களுடைய குடும்பத்துல சந்தோஷம் இரட்டிப்பா இருக்க போகுது. உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். புதிய பழக்க வழக்கங்கள் டெவலப் ஆகுது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நினைவாற்றல் அதிகமாக கிடைக்க போகுதுங்க. வாழ்க்கை துணையுடைய ஆதரவு கிடைக்கும். புதியவர்களுடைய நட்பு கிடைக்கும். செயல்பாடுகளில் வேகம் காட்டுங்க. மாணவர்கள் கல்வியில் கவனம் செலுத்தணும். போட்டித் தேர்வுக்கு தயாராகுங்க. வெற்றி நிச்சயம். இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு யோகமான நாட்களாக இருக்க போகிறது. கையில் தாராளமாக காசு புழங்கும். பணவரவு சிறப்பாக இருக்கும். பணத்தை பத்திரப்படுத்த பாருங்க. தொழில் விஷயத்துல எச்சரிக்கையா இருங்க. வேலை நிமித்தமா குடும்பத்தை விட்டு வெளியூர்ல தங்கள் நேரிடுங்க. பணியாட்கள் கிட்ட ஒத்துழைப்பு அதிகமாகும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனைகள் சுமூகமாக முடியுது. சேம்புல அக்கறை காட்டுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை இருக்கும். திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய நேரிடுங்க. மறைமுக எதிரிகள் மறைந்து போவாங்க.
குடும்ப பெண்களுக்கு ஆனந்தத்தை அனுபவிக்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் இருக்குது. நீண்ட காலமாக நினைத்திருந்த ஆசைகள் நன்மைகள் உண்டாகும். உங்களுடைய காரியங்கள் எல்லாமே வெற்றியில போய் முடிய போகுது. நினைச்ச வேலையை நினைச்சபடி நடத்தி முடிக்க போறீங்க. பிள்ளைகளின் ஒத்துழைப்பு உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். ஆண்களுக்கு பொறுப்பு அதிகமாகும். பதவி உயர்வு கிடைக்கும். பழைய பிரச்சனைகள் விலகும். பெண்களில் பெண்கள் எடுத்துட்டிங்கன்னா வீட்டில் வந்து அமைதி அதிகமாகும். குழந்தைகள் தொடர்பான நல்ல செய்திகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் மேலதிகாரிகளிடம் நல்ல பெயர் கிடைக்கும். ஃபைல்ஸ் வேலையில் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சுமூகமாக முடியும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்குங்க. புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். வாழ்க்கையில் கடந்த காலங்கள் நெருக்கடிகள் விலகப் போகுது. தடைப்பட்ட வேலைகள் இப்போ நடக்கும். பணப்புழக்கம் அதிகமாகும். குடும்பத்தில் இருந்து பிரச்சனைகள் விலகுது. பிள்ளைகள் மீது அக்கறை உண்டாகுது. புதிய வீட்டில் குடியேறக்கூடிய நிலை உண்டாகுது. பாலாம்பிகை வழிபாடு செய்ய வரவு அதிகமாகும். தொழில தடைப்பட்ட பணம் திரும்ப கிடைக்கும். வங்கி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். பங்குதாரர்களிடம் சண்டை சச்சரவு மாறும். பணத்தை சேமிப்பு தொடங்குங்க. விற்பனை அதிகமாகும். லாபம் அதிகமாகும். தினமும் ஓம் நமோ நாராயணா மந்திரத்தை இருபத்தேழு முறை சொல்லிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போயிடும். வீட்டில் மன அமைதி உண்டு. வேலைகள் சுலபமாக முடியும். உறவுகளுக்குள்ளே இருந்த சண்டைகள் மறையும். திட்டங்கள் வீட்டில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் பாக்கியம் அதிகமாகும். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பீங்க. புதிய பொருட்களை வாங்க வாய்ப்பு இருக்குது. நல்ல செய்திகள் வந்து சேரும். பணத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்வு கிடைக்க போகுது. சனீஸ்வர பகவானுக்கு நீல வஸ்திரம் சாற்றி தீபம் ஏற்றி கஷ்டப்படக்கூடிய ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்க. சிவபெருமானுக்கு தண்ணீர் அபிஷேகம் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே காணாமல் போயிருங்க. உங்களுடைய மனசு போல உங்கள் வாழ்க்கையும் இனி வரக்கூடிய காலங்களில் அருமையாக இருக்க போகுதுங்க. கும்பம் ராசிக்கு தெய்வம் துணை நிற்குது. நீங்கள் விழுந்த இடத்துல இருந்து பெருசாக விருட்சமாக எழுந்து நிற்க போறீங்க. உங்களுடைய அதிபதி உங்கள் உங்ககிட்ட கொஞ்சம் நெருக்கடி கொடுக்கக்கூடிய ஆட்களாக இருக்காங்க. மற்ற கிரகங்கள் அன்பு அதிகமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. சண்டை குறைய போகுது. பிரிந்து போனவங்க ஒன்று சேருவாங்க. சொந்த பந்தங்கள் நல்ல செய்திகளை கொடுப்பாங்க. நண்பர்களிடம் இருந்து நல்ல ஆதரவு கிடைக்கும். புதிய நட்புகளை நம்ப வேண்டாம். கல்வியில கவனம் அதிகமாகும். ஸ்போர்ட்ஸில் சக்ஸஸ் கிடைக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நினைவாற்றல் அதிகமாகும். போட்டித் தேர்வுக்கு ட்ரை பண்ணுங்க, வெற்றி உண்டுங்க. உழைப்பால் உயர்வு வரக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் யோகமான நாட்கள். தொழிலில் முன்னேற்றம் அடைவீங்க. எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அடுத்ததாக நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அவிட்டம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பணியாட்கள் ஒத்துழைப்பு அதிகமாகும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனைகளுக்கு சுமூகமாக முடியும். சேமிப்புல அக்கறை காட்டுவீங்க. வருமானம் அதிகமாகும். கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு ஆதரவு கிடைக்கும். மாணவர்கள் படிப்புல அக்கறை கூடும்.
திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிடும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். அடுத்ததாக நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சதயம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. மற்றவர்களால் செய்ய முடியாத வேலை கூட ஈஸியாக செய்யக்கூடிய திறமை கொண்ட உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் நன்மைகள் தரக்கூடிய நாட்களாக இருக்கிறது. நினைச்ச வேலையை நினைச்சபடி நடத்தி முடிக்க போறீங்க. குழப்பங்கள் விலகப் போகுது. புதிய இடம், வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றி பெறப்போகுது. வரவேண்டிய பணம் கைக்கு வரப்போகுது. வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாக போகுது. அரசு வழியில எதிர்பார்த்த அனுமதி கிடைக்க போகுது. வியாபாரம் தொழில முன்னேற்றம் அடைவீங்க. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருது. தாராளமாக செலவு செய்யக்கூடிய அளவுக்கு கையில பணம் பெறப்போகுது. வியாபாரிகள், கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்க போகுது. தில்லை காளியை வழிபாடு செய்ய சங்கடம் விலகும், சந்தோஷம் நிலைக்கும். அடுத்ததாக நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. வரப்போவதை முன்னாடியே கணிக்கும் அதீத திறன் கொண்ட உங்களுக்கு இனி நிதானமாக செயல்பட்டு நினைச்சது சாதிக்க போறீங்க. கடந்த காலங்கள் நெருக்கடிகள் விலகப் போகுது. தடைப்பட்ட வேலைகள் நடக்க போகுது. பணப்புழக்கம் அதிகமாகுது. குடும்பத்திலிருந்து பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுது. பிள்ளைகள் மீது அக்கறை உண்டாக போகுது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகுது. சிலருக்கு சொத்து சேரும். புதிய வீட்டில் குடியேறக்கூடிய நிலை உண்டாகும். பணியாட்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். புதிய வியாபாரம் தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். பாலாம்பிகை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். தினமும் ஓம் நமோ நாராயணா மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு நாளை தொடங்குங்க. சனிக்கிழமை விரதம் இருந்து சனீஸ்வர பகவானுக்கு நீல வஸ்திரம் சாற்றி தீபம் ஏற்றி கஷ்டப்படக்கூடிய ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்க. திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு தண்ணீர் அபிஷேகம் பண்ணுங்க. வில்வ இலைகளால் அர்ச்சனை பண்ணுங்க. அன்னதானம் கொடுங்க. மனசுக்கு ஒப்பாத வேலையை செய்யிடாதீங்க. காலை மாலை உங்கள் வீட்டில் தீபம் போடுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைச்சிருங்க. கும்பம் ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள் சாதகமான நாட்களாக இருக்க போகுது. ராசி அதிபதி சனி உங்கள் வாழ்க்கையை மாற்ற ரொம்ப ட்ரை பண்ணுறாரு. இதனாலேயே கும்பம் ராசி மிகப்பெரிய வெற்றியை பெற போறீங்க. உங்களுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாமே தீர்வு கிடைக்க போகுது. உங்களுடைய மனசுல இருந்த கவலைகள் எல்லாத்துக்குமே இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வு கிடைக்க போகுதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்.
கும்பம் ராசிக்காரங்களே, கடன் வாங்குறத இந்த மாதம் தவிர்த்துருங்க. தாய் வழி உறவுகளிடம் அனுசரணையா நடந்து கொள்ளுங்க. அலுவலகத்துல சக ஊழியர்கிட்ட தலையிடாம இருக்கிறது நல்லதுங்க. அதிகாரிகள் கடுமையா பேசுனா நீங்க பொறுமையா இருங்க. விரும்பிய இடத்துக்கு உங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும். வியாபாரத்துல பணியாட்களை தட்டி கொடுத்து வேலை செய்யுங்க. பங்குதாரர்கள் கிட்ட சங்கடங்கள் எல்லாம் மறையுங்க. சக வியாபாரிகளிடம் உஷாரா இருங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட கவனமா இருங்க. ஏன்னா அவங்க மூலமா உங்க வாழ்க்கையில தேவையில்லாத செலவுகள், இழப்புகள் எல்லாம் வர வாய்ப்பு இருக்குதுங்க. பெண்களை பொறுத்தவரை புகுந்த வீட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல தாய் வீட்டுல சொல்லிடாதீங்க. பொறுப்பா பொறுமையா உங்க வாழ்க்கைய வழிநடத்திட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். விழிப்புணர்வுடன் இருங்க. உங்கள் குடும்பத்திற்கான எதிர்காலத்தை நீங்க தான் உருவாக்கி கொடுக்கணுங்க. நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்களுடைய மனசாட்சி தான் உங்களுக்கு சொல்லி இருக்குதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.